சனி பகவான் சொல்லிட்டாலே நம்மள எல்லோருக்கும் மனதில் கலக்கமும் பயமும் ஏற்படுகிறது. இந்த சனி பகவானுக்கு பயப்படாத மனிதர்களே கிடையாது, தேவர்களே கிடையாது. அந்த காலத்திலும் சரி, இந்த காலத்திலும் சரி, இந்த சனி பகவானுக்கு பயப்படாதவர்கள் இந்த உலகத்தில் இல்லை என்றே கூறலாம்.
கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு
சனி பகவான் நீதிமான், பிராப்த கர்மாவுக்கு அதிபதி.
கடமை. இந்த பிராப்த.
சனி பகவான் தான் கர்மகாரகன். ஐயோ குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நாம் இன்னைக்கு மிக சிறப்பு வாய்ந்த பதிவுகளை பார்த்து கொண்டு வருகின்றோம். நவகிரகத்தின் சிறப்புகளை பார்த்து கொண்டு இருக்கின்றோம். நவகிரகத்தினுடைய அருளை பெறுவதற்கான தெய்வீக பரிகாரங்களையும் தாந்திரிக பரிகாரங்களையும் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வரிசையில் நாம் இருக்கின்ற பார்க்க நாம் இப்போ பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம்னா சனி பகவான். சனி பகவான் சொல்லிட்டாலே நம்மள எல்லோருக்கும் மனதில் கலக்கமும் பயமும் ஏற்படுகிறது. இந்த சனி பகவானுக்கு பயப்படாத மனிதர்களே கிடையாது, தேவர்களே கிடையாது. அந்த காலத்திலும் சரி, இந்த காலத்திலும் சரி, இந்த சனி பகவானுக்கு பயப்படாதவர்கள் இந்த உலகத்தில் இல்லை என்றே கூறலாம். அந்த அளவுக்கு சனி பகவானை கண்டால் ஒரு விதமான பயங்கள் மக்கள் மனதில் அது என்னைக்கும் நீக்க முடியாத பயமாகவே இன்றளவும் உள்ளது, அது என்றளவும் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் நீதிமான், பிராப்த கர்மாவுக்கு அதிபதி. இந்த பிராப்த கர்மாவை மனிதனுக்கு தருவது சனி பகவானுடைய கடமை. சனி பகவான் தான் கர்மகாரகன். ஐயோ சனி திசை நடக்குது, ஏழரை சனி நடக்குது, அஷ்டமத்து சனி நடக்குது, கண்டகச்சனி நடக்குது, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், சனி பகவானுடைய பார்வை ரொம்ப ரொம்ப கெட்ட பார்வைகளாக இருக்குது அப்படின்னு புலம்புவதை விட்டுவிட்டு அந்த மாதிரி ஒரு சூழல்களை இருந்தால் அது உங்களுக்கான இந்த பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இல்லைங்க எனக்கு சனி திசை நடந்துகிட்டு இருக்கு, சனி புத்தி நடக்குது, சனி பகவானுடைய அந்தரம் நடக்குதுன்னா உங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. சனி பகவானுடைய அருளை நாம் எப்படியெல்லாம் கிடை பெறலாம், அவருக்கு எதை செஞ்சால் அவர் வந்து சாந்தமடைவார் அப்படிங்கிறத தாண்டி அவரையே போற்றி நம்ம வணங்கிட்டோம்னா நமக்கு அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய நபர்கள் இந்த சொல்லப்பட்ட பூஜைகள் செய்து சனி பகவான் தரக்கூடிய கெடுபலன்களிலிருந்து தப்பித்திருக்காங்க. இந்த பதிவு பதிவின் மூலமாக பார்க்கின்ற மக்கள் எல்லாம் இந்த பூஜையை மிகுந்த சிரத்தையுடன் செய்யுங்க. ஏன்னா சனி பகவானுக்கு பொறுத்தவரை சிரத்தையுடன் செய்யணும், பொறுப்பாக செய்யணும், உண்மையாக செய்யணும், அதை தொடர்ந்து செய்ய வேண்டும். இதை தான் சனி பகவான் விரும்புவார். சனி பகவானுடைய பூஜையை எளிமையாக பண்ணுங்க, அற்புதமான வழிகளை காட்டுவார். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய பரிகாரம் தெய்வீகமான பரிகாரம், தாந்திரிக பரிகாரம், வலிமையான பரிகாரம், உறுதியாக உங்களுக்கு பலன் தரக்கூடிய ஒரு பரிகாரம். இந்த பரிகாரம் எப்பொழுது செய்யலாம், எந்த நாளில் செய்யலாம் என்பதை பார்ப்போம். சனி பகவானுடைய ஆகர்ஷண சக்தி நிறைந்த நாள் சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்? சனிக்கிழமை காலையில் சனி பகவானுடைய நேரம் காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. நாம் இந்த பரிகாரத்தை சனிக்கிழமை இரவு செய்ய வேண்டும். மற்ற கிரகத்தின் போல அல்ல, இந்த கிரகத்துக்கு பொறுத்த வரைக்கும், இந்த பகவானை பொறுத்த வரைக்கும் இரவு நேரத்துக்கு அதிபதி சனி பகவான் என்பதால் நாம் சனிக்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது மணி நேர அந்த அந்த காலகட்டத்தில் நாம் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய வேண்டும். யாரெல்லாம் செய்யலாம்? யார் வேண்டாலும் செய்யலாம். எங்கே செய்யலாம்? வீட்டிலேயே செய்யலாம். கோவிலில் செய்யலாமா? அங்கேயும் செய்யலாம். நம்ம இல்லத்திலே செய்வது மிகச்சிறந்த வெற்றிக்கான ஒரு பரிகாரம். செலவு குறைவு, நமக்கு ஆத்மார்த்தமாக செய்யக்கூடிய பூஜை, சனி பகவானுடைய அருளை பரிபூர்ணமாக பெறக்கூடிய பூஜை. சரி, எத்தனை நாள் செய்யணும்? சனி திசை நடப்பவர்கள் முப்பத்தி ஆறு வார முப்பத்தி ஆறு வாரங்கள் செய்யணும். திசை சனி திசை நடப்பவர்கள் முப்பத்தி ஆறு வாரம் செய்யணும். சனி புத்தி நடப்பவர்கள் பத்தொம்போது வாரம் செய்யணும். சனி அந்தரம் நடப்பவர்கள் பத்து வாரத்தை கடந்து எந்த அளவுக்கு முடியுமோ செய்யணும். குறைஞ்சது பத்தொம்போது வாரங்கிறது கேரண்டியாக செய்யணும். சனி பகவானுக்கு நீண்ட காலத்துக்கு அதிபதியினால அவர் நீண்ட காலம் செய்யக்கூடிய பூஜை தான் அவருக்கு பிடிக்கும். அதனால் தொடர்ந்து பூஜையை செய்யுங்க. இந்த பூஜை செய்வதற்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தளவாழ இலை வாங்கிக்கிங்க, எள்ளு அஞ்சு கிலோ வாங்கிக்கிங்க, கருப்பு எள்ளு அஞ்சு கிலோ வாங்கிக்கிங்க, புதுசாக ஒரு மண் கணையத்தை வாங்கிக்கிங்க, ஒரு பச்சைக்கற்பூரம் ஏலக்காய் வாங்கிக்கோங்க, கருங்குவளை பூ இருந்தால் வாங்கிக்கோங்க. இந்த பூ இல்லை நீலக்கல்லில் எந்த பூ இருக்குதோ அதை வாங்கிக்கிங்க. அப்படி எதுவுமே இல்லைன்னா கதம்ப பூ வாங்கிக்கிங்க. கண்டிப்பாக வில்வத்தை வாங்கிக்கிங்க. ஏன்னா வில்வம் வந்து சனி பகவானுக்கு ரொம்ப பிடித்தமானது ஒன்று. அதே போல் கொஞ்சம் வேப்பந்தழை இருந்தாலும் வாங்கிக்க எடு வாங்கிக்கிங்க, எடுத்துக்கங்க. இது எல்லாமே நமக்கு மிக சிறப்பு வாய்ந்த சனி பகவானுடைய அருளை தருகின்ற மூலிகைகள் ஒன்றானதும். இதை செஞ்சு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சனிக்கிழமை காலையில் தளவாழ இலையை விரித்து அதன் மேல் கருப்பு எல்லை பரப்பி அதன் மேல் மண் கணையத்தை வைத்து அதனில் நீர் ஊற்றி அதில் வந்து பச்சைக்கற்பூரம் ஏலக்காய் மஞ்சத்தூள் போட்டு அதன் மேல் மாவிலை வைத்து ஒரு அதன் மேல் தேங்காய் வைத்து கலசத்தை வைத்து விடுங்கள். அதன் மேல் மலர் மாலை எது எது வைத்தாலும் சரி, நீல கலரில் எந்த பூ இருந்தாலும் வைக்கலாம், இல்லை கருங்குவளை வைக்கலாம், அல்லது கதம்ப பூ வைத்து கொள்ளுங்கள். கீழே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் வில்வம் கொஞ்சம் வச்சுருங்க. வில்வம் கண்டிப்பாக அவருக்கு பிடிக்கும். கொஞ்சம் வேப்பந்தலையை கொஞ்சம் வச்சுருங்க, இதுவே போதுமானது. நிவேதனமாக என்ன வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எள்ளுருண்டையை நீங்கள் வைத்து விடுங்கள். ஒரே சின்ன வேலையாக போயிடும், உங்களுக்கு பிரச்சனை இல்லாத வேணும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கலசத்தை பார்த்தவாறு இன்னொரு த இன்னொரு தட்டில் என்ன பண்ணி கருப்பு எல்லை பரப்பி பத்தொம்போது மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றுங்க. நல்லெண்ணெய் தீபம் நல்லெண்ணெய் ஊற்றி மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றி கலசத்தை பார்த்த மாதிரி வச்சிருங்க. அவ்வளோதான் பூஜைக்கு போதுமானது. இதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவானுடைய நூற்றி எட்டு நாமாவளி மந்திரங்களை படிக்க வேண்டும். இந்த மந்திரங்கள் படிக்கும்போது மனசில் மனம் லயித்து படிக்க வேண்டும். சனி பகவானுடைய பூஜையை சிரத்தையுடன் செய்ய வேண்டும். சிரத்தையுடன் செஞ்சால் மிக அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இப்போ சனீஸ்வரனுடைய மந்திரங்கள் நிறைய மந்திரங்கள் இருக்குது. உங்களுக்கு எந்த மந்திரம் தெரியுதோ அந்த மந்திரத்தை படிங்க. நூற்றி எட்டு நாமாவளியை படிங்க. பீஜ மந்திரம் சனி பகவானுக்கு உள்ளது. ஓம் ஷம் சனீஸ்வராய நமக, ஓம் ஷம் சனீஸ்வராய நமக அப்படின்னு படிக்கலாம். அல்லது ஓம் ஷம் சனி பகவானே நமக, ஓம் ஷம் சனி சனி பகவானே நமக, இப்படி எது நீங்கள் படித்தாலும் சரி, இந்த மந்திரம் தெரிஞ்சால் இந்த மந்திரம் சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா நூற்றி எட்டு நாமாவளியை பாராயணம் பண்ணுங்க. இதை செஞ்சுட்டு நீங்கள் என்ன செய்யணும், இந்த பூஜையை முடிச்சுட்டு எள்ளுருண்டையை நீங்கள் மற்றவர்களுக்கு தானம் கொடுக்கலாம். இந்த துப்புரவு தொழிலாளர்கள் யாராக இருந்தாலும் இந்த எள்ளுருண்டையை கொடுக்கலாம். இந்த கலசத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய எள்ளை எடுத்து தனியாக சேகரித்து வச்சு ஓடுகின்ற நீரில் விட்டுருங்க. கலசத்திற்குரிய தீர்த்தத்தை எடுத்து ஓடுகின்ற நீரில் ஊற்றலாம் அல்லது மரத்துக்கு கீழே ஊற்றி விடுங்கள். இந்த வில்வத்தை மட்டும் தனியாக எடுத்து வையுங்கள். மிக அற்புதமாக உங்களுக்கு வேலை செய்யும். மீதி இருக்கக்கூடிய பொருள்களை மரத்துக்கு கீழே போட்டுருங்க. இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. சனி பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவான் உங்களுக்கு நன்மை செய்ய நிலைமையில் இருந்தால் ஓகே, நன்மை செய்ய முடியாத இடத்தில் இருந்தால் அவருக்கு இந்த பூஜை செய்யும் போது அற்புதமான பலன்களை தருவார். நன்மை செய்யக்கூடிய இடத்தில் இருந்தாலும் உங்களுக்கு வளர்ச்சி அதிகம் கொடுப்பார். சரி, இந்த பூஜையை அவர் ஏற்றுக்கிட்டார், நமக்கு எப்படி அருள் புரிவார் எப்படின்னு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனி பகவானுடைய பூஜையை செய்ய செய்ய உங்களுக்கு கை கால்களுடைய பலம் அதிகமாகும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உடலில் கால்களுடைய பலம் அதிகமாகும். நடப்பதை அதிகம் செய்வீங்க. தொழிலில் நல்ல கான்சன்ட்ரேஷன் பண்ணுவீங்க. தொழிலில் சிறப்பான நிலைக்கு எப்படி வர வேண்டும் கிடைக்கும். தொழில் இல்லாதவர்களுக்கு தொழில் அமையும். அதே போல் வளர்ச்சிகளை தேடி நீங்கள் பயணம் செய்ய ஆரம்பிப்பீங்க. கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். தொழில் சார்ந்து அது பயனுள்ள அலைச்சலாக இருக்கும், பயனில்லாத அலைச்சலாக இருக்காது. பயனுள்ள அலைச்சலை நோக்கி நீங்கள் பயணம் செய்வீங்க. தொழில் சிறக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படும். மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கஷ்டத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். நல்ல தொழில் கிடைக்கும். மாற்று மதத்தில் உள்ளவர்களோ இல்லை வேறு ஊரை சேர்ந்தவர்கள் மூலியமோ ஏதேனும் ஒரு வேற்று நபர்கள் மூலியமாக உங்கள் வாழ்க்கையில் உதவிகள் கிடைக்கும், வழிகாட்டுகள் கிடைக்கும், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அப்புறம் என்னங்க, மிக அற்புதமான சந்தோஷம் கிடைக்கும். செய்தொழில லாபங்கள் கிடை ஏற்படும். நீங்கள் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நீதி நேர்மையை சரியாக பேசுவீங்க. நீங்கள் நடக்கணுங்கிற ஒரு மாற்றத்தை ஏற்படும். இந்த நிலை வந்துட்டாலே உங்களுக்கு சனி பகவான் அருள் கிடைத்திருக்கு என்பதை பரிபூர்ணமாக நம்பலாம். இந்த பரிகாரங்கள் செய்யும் போது இந்த நிலைகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் செஞ்ச பூஜை வெற்றியை நோக்கி செல்கின்றது என்று புரிந்து கொள்ளுங்கள். இந்த அற்புதமான பரிகாரத்தை செய்து மிகப்பெரிய அற்புதமான வரங்களை எல்லாம் நீங்கள் பெறலாம். சனி பகவானுடைய எளிமையான பரிகாரம் இது. நடப்பில் ஏழரை சனி இருந்தாலோ, கண்டகச்சனி இருந்தாலோ, அர்த்தாஷ்டமச்சனி இருந்தாலோ, அஷ்டமச்சனி இருந்தாலோ நீங்கள் அற்புதமாக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த எளிய பூஜையை செய்யுங்க. இதுக்கு செலவும் குறைவு. ஆத்மார்த்தமான ஒரு பூஜை, அற்புதமான வரங்களை பெறுகின்ற பூஜை. இதை செஞ்சு பாருங்கள், உங்கள் அற்புதமான வளர்ச்சிகளை எனக்கு கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு ஒரு நல்ல பதிவில் சந்திக்கின்றேன். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நன்றி, வணக்கம்.